சொல்லி முடிக்க விரும்புகிறேன். திருப்பூரின் வளர்ச்சியிலும் முன்னேற்றத்திலும் மிக முக்கியமான பங்களித்த ஆட்சி காலம் என்பது கலைஞர் ஆண்ட காலமும், திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையேற்று நடத்திய ஒவ்வொரு ஆண்டு காலத்திலே தான் திருப்பூர் வளர்ச்சி அடைந்தது, முன்னேற்றம் அடைந்தது. திருப்பூரின் பரவலான சிக்கலான நெருக்கடி நிறைந்த பிரச்சனைகளை தீர்ப்பதில் மைய புள்ளியாக நின்று செயலாற்றியது கலைஞர் ஆட்சி காலம்தான். கலைஞர் ஆட்சிக்கு பின்னர் என்ன நடந்திருக்கிறது என்பதையெல்லாம் நான் இரண்டொன்றை சொல்ல விரும்புகிறேன். கலைஞர் காலத்திலேதான் திருப்பூரின் மாநிலத்தின் தென் மாவட்டங்கள் மட்டுமல்ல, வட மாநிலங்கள் மட்டுமல்ல, இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வேலை தேடி வருகிற ஒரு மையமாக இருப்பது திருப்பூர். அந்த மகத்தான திருப்பூருக்கு நெருக்கடி ஏற்பட்ட காலத்தில் காக்கும் கரங்களாக நின்று கை நீட்டியவர் கலைஞர் அவர்கள்தான். அப்பொழுதுதான் தொழிற்சாலைகளே மூடப்படுகிற நிலை வந்தது. பொல்யூஷன் போர்டு தொழிற்சாலைகளை மூட வேண்டிய நெருக்கடி கட்டத்திற்கு தள்ளியது. அந்த நிலையில் தலைமைச் செயலகத்தில் ஒரு சிறப்பு கூட்டத்தை ஒரு நாள் முழுவதும் நடத்தி அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வழிகாட்டியவர் மறக்க முடியாத மகத்தான மனிதர் கலைஞர் அவர்கள்தான். அதேபோல் நீண்ட காலமாக உள்நாட்டு பனியன் உற்பத்தியின் மீது வரி விதிக்கப்பட்டு புதன்கிழமைகளில் ஈரோடு சந்தைக்கு போவதற்கு ஏதோ திருடியவர்கள் மறைந்து மறைந்து போவது போல மறைந்து கொண்டு போய் விற்று கொண்டிருந்த காலத்தில் உள்நாட்டு பனியன் உற்பத்தி வரியை முற்றிலும் விலக்கியவர் கலைஞர் அவர்கள். ஆனால் துரதிர்ஷ்டம், அதற்கு அடுத்து வந்த ஆட்சி அவர் விலக்கியதை மீண்டும் போட்டுவிட்டது. அது வேறு கதை. ஆனாலும் திருப்பூரின் தொழில் நெருக்கடியில் தீர்வு காண்பதிலும் வளர்ச்சியிலும் மிகப்பெரிய பங்கு கலைஞர் காலமும் நம்முடைய மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்களின் காலத்தில் தான் நடந்திருக்கிறது. அது நீண்ட பட்டியல். இன்றைக்கு நம்முடைய காங்கேயம் ரோட்டில் இருக்கிறது கிறித்துவ கல்லூரி, செயின்ட் ஜோசப் கல்லூரி. அந்த கல்லூரி ஒரு மாவட்டத்தில் 45 கல்லூரிகளுக்கு மேல் இருந்தால் அரசு அனுமதி இல்லை. அந்த நிலையில் அதற்கு மேல் சிறப்பு இனமாக கருதி அதே செயின்ட் ஜோசப் கல்லூரிக்கு அனுமதி கொடுத்தவர் கலைஞர்.
அதேபோல் அன்றைக்கு இருந்த இதே திருப்பூர் கிராமப்புறங்களில் இருந்த குடிநீர் நெருக்கடி அசுர தாக்குதல் நடத்தி கொண்டிருந்த காலத்தில் சிறப்பு நிதி ஒன்றை ஒதுக்கி அந்த வடபுறத்தில் இருக்கிற 10 பஞ்சாயத்துகளிலேயும் ஓவர் டேங்க் கட்டி நீர் வளத்தை கண்டறிந்து தீர்வு கண்ட பெருமையும் கலைஞரையே சாரும். அதேபோல் இன்றைக்கு முதல்வராக உள்ள மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் காலத்தில் தான் இதே கொங்கு வேளாளர்களுக்கான அறக்கட்டளையின் சார்பில் தீரன் சின்னமலையின் பெயரில் இயங்குகிற கல்லூரிக்கு கிளாசிபிகேஷன் மாற்றுவதற்கும் கல்லூரி கட்டிட அனுமதிக்கும் அதேபோல் உயர் கல்வி தொடங்குவதற்கான அனுமதியையும் வழங்கியது நம்முடைய மதிப்பிற்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். எனவே எல்லா காலங்களிலும் இது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் வளம் பெற்றது, சிக்கல்களை தீர்த்தது. அதேபோல் நிகழ்காலத்தில் இங்கே நம்முடைய போற்றுதலுக்குரிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரமாக நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய தொடக்கமே அற்புதம். திராவிட இயக்கத்தின் மூலக்கூறுகளில் நிலை பெற்று நின்று அதை வலியுறுத்தியதன் மூலம் ஏற்படுகிற அரசியல் ரீதியான பொருளாதார ரீதியான சவால்களை நிலைகுலையா நெஞ்சுறுதியுடன் நிமிர்ந்து எதிர்கொண்ட அவர் வீரத்தை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். நீங்கள் மூல கருத்துக்களை மீண்டும் துருவேறி இருந்தால் அவற்றை தட்டி எடுத்து தூக்கி நிறுத்துங்கள். அந்த மூல கருத்துக்களின் மூலம்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை இருளாக்கி கொண்டிருக்கிற ஆபத்தில் இருந்து காப்பாற்ற முடியும். எனவே அந்த அரசியல் பொருளாதார சவால்களையும் துணிச்சலோடு சந்தித்து வெற்றி பெற வாழ்த்துகிறேன். உங்கள் தைரியமான எதிர்கொள்ளுகிற முயற்சியை பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களை விழா முன்.